கல்யாணம் கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணத்தை நடத்துங்க.
பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். தடியத்தேவரே, நீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உமது முதல் மனைவியுடன் வந்ததனால் எங்களது கிறிஸ்துவ முறைப்படி உமக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
மைக்கில் பேசு.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில் நீர் தைரியமாக மெய்மறையை ஏற்றுக்கொண்டதால் உனக்கு நான் தைரியநாதன் என்ற பெயரை வைக்கிறேன். முதல் மனைவியாக மூத்தாளாக இருந்த உன்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயின் பெயராகிய மரியாள் என உனக்கு பெயர் வைக்கிறேன். நீங்கள் இருவரும் திருச்சபையின் முன்னிலையிலே திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கிறீர்கள். நீங்கள் இருவரும் யாருடைய வற்புறுத்தலுமின்றி திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கிறீர்களா?
ஆமாம்
நீங்கள் திருச்சபையின் சட்டத்திற்கேற்ப இறைவன் உங்களுக்கு கொடுக்கும் பிள்ளைகளை நீங்கள் வளர்ப்பீர்களா?
அப்படியே வளர்.
அப்படியானால் நீங்கள் இருவரும் உங்களுடைய வலது கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள்.
இன்னொன்று வலது அந்த கை
தைரியநாதன் என்னும் நான்
தைரியநாதன் என்னும் நான்
மைக்கில் சொல்லு.
மரியாள் என்னும் உன்னை
மரியாள் என்னும் உன்னை
என் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்பத்திலும் துன்பத்திலும்
இன்பத்திலும் துன்பத்திலும்
உடல் நலத்திலும் நோயிலும்
உடல் நலத்திலும் நோயிலும்
நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து
நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
என் வாழ்நாள் எல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். மரியாள் என்னும் நான் தைரியநாதன் என்னும் உங்களை
மரியாள் என்னும் நான் தைரியநாதன் என்னும் உங்களை
என் கணவராக ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
ஏனோ என் மனம் இன்று சரியில்லை, என்னவென்று எனக்கும் புரியவில்லை. என்னவாக இருக்கும்? ஏன் இந்த கலக்கம்? ஏதோ ஒரு பதட்டம், ஏதோ இழந்தது போல் ஒரு நினைவுகள், ஒன்றுமே புரியவில்லையே.
ராதா,
நான் என்னவென்றும் தெரியவில்லை.
ராதாஸ்ரீ,
யார் கடலை மாவன் குரல் கேட்கிறது? அம்மா, அம்மா, என்னம்மா, என்ன என்ன சொல்லு, ஏன் இப்படி வந்திருக்க?
மாமா, மாமா, என் நிலைமையை பாருங்க மாமா, என் நிலைமையை பாருங்க மாமா. மாமா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்க அவர் இருக்கார்ல, அவரு அவர் மேல நான் உயிரே வச்சிருந்தேன் மாமா.
யார் தடித்தவனா?
ஆமா, அவர் இல்லாம என்னால இருக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். நோய்வாய்ப்பட்டு கிடந்தார்ல, அப்ப நான் தானே பார்த்தேன், நான் தானே பார்த்தேன்.
ஆமா, நீ தான் பக்கத்துல இருந்து குணப்படுத்தின, அதான் தெரியுமே.
என்னன்னே தெரியல மாமா. அவர் சொல்றாரு என் கூட வாழ மாட்டேன்னு சொல்றாரு மாமா.
விளையாட்டுக்கு சொல்லியிருப்பான். அதை போய் பெருசா பண்ணி கணவன் மனைவி உறவுகள்லாம் சண்டையில வந்து அப்புறம் உறவுல மாறிக்கிறமா. ஏமா புரியாம பண்ணிக்கிற?
மாமா நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேனே தெரியலையே மாமா.
என்னம்மா
நீ வேணாம்னு சொல்லிட்டாரு. உங்க மருமக வாழா வெட்டியா வந்துட்டே மாமா, வாழா வெட்டியா.
வேணாம் சொல்லிட்டானா? என்ன சொல்கிறாய்?
ஆமா மாமா,
நீ மருமகளாக வளர்ந்தேன், உன்னை என் மகளாக வளர்த்தேன், உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ அழுகும் போது அதை பொறுத்துக் கொண்டிருப்பேனா? இப்பொழுது அந்த தடிய தமிழை என்ன செய்கிறேன்?
அப்படிலாம் ஒண்ணு செஞ்சாதீங்க மாமா. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது மாமா.
என்னமா குழப்புகிறாய்? அவனால் வாழ்விழந்து நிற்கிறேன் என்கிறாய், அவனை பழி வாங்கி விடுகிறேன் என்றால் தடுக்கிறாய். நான் என்னதான் செய்வது?
மாமா அவர் ரொம்ப நல்லவர் மாமா. அவர் தான் புதுசா ஒருத்தர் வந்திருக்காருல அருளானந்தர் சாமி, அவர் தான் ஏதோ சொல்லி அவருடைய மனசை கலைச்சு முதல் மனைவியோட இருந்தா தான் மதம் மாற முடியும் அப்படின்னு என்னமோ சொல்லி ம- மனசை மாறிட்டாரு மாமா இவரு.
யார் யார் அருளாளர் பிடிச்சிருக்கார்?
ஆமா மாமா.
அப்ப நல்லவராயிட்டே.
இல்ல மாமா, நீங்க நினைக்கிறதெல்லாம் தவறு. அவர் நல்லவர் இல்ல மாமா. என்னைய வாழா வெட்டிய வெட்டியா ஆக்குனவரே அவர் தான் மாமா. மாமா நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது மாமா. அந்த அருளானந்த தலையை வெட்டி அந்த ரத்தத்தை என் தலையில என்னைக்கு தடவுறான் இன்னைக்குதான் என் தலைமுடியை நான் அள்ளி முடிப்பேன் மாமா. மாமா இது உங்க மேல சத்தியம் மாமா, உங்க மேல சத்தியம் மாமா. நீங்க அவர் ஏதாவது பண்ணணும் மாமா. நான் அது வரைக்கும் அண்ணாகாரம் எதுவுமே நான் உட்கொள்ள மாட்டேன் மாமா. மாமா நான் வரேன் மாமா.
இது என்ன சோதனை? என் மருமகள் என் மகளல்லவா? அவருடைய வாழ்க்கை வீணாக போய்விட்டது. அவரை உற்ற தோழனாக நண்பனாக நினைத்ததற்கு செய்கின்ற காரியமானது. யாருங்க உடனடியாக அந்த அருளாளரை இழுத்து.
மாமன்னர் அவர்களே, தாங்கள் என்னை அழைத்து வரச் சொன்னதன் நோக்கம் என்னவோ?
எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கிறீர்கள், நான் மறக்கவில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு காரியத்தை செய்திருக்கிறீர்களே, இது போன்ற காரியத்தை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உங்களை எப்படி நினைத்திருந்தேன்? தெய்வமாக நினைத்திருந்தேன், என்னுடைய உயிர் நண்பனாக நினைத்திருந்தேன். நீங்கள் இப்படி செய்யலாமா?
மாமன்னர் அவர்களே, தாங்கள் சொல்லுவது எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
புரியவில்லையா? என் மருமகள் என் மகளை போன்றவள். அவளை எவ்வளவு பாசமாக சிறு குழந்தையிலிருந்து மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்த, அப்படி பாராட்டி ஐந்து மனைவியர் இருந்தும் நான்கு மனைவியர் இருந்தும் ஐந்தாவதாக தடியத்தேவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். அப்படிப்பட்டவர்கள் அன்போடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை பிரித்து வைத்து விட்டீர்களே, இது தகும்?
மாமன்னர் அவர்களே, நான் தடியத்தேவரை கட்டாயம் மதமாற்றம் செய்யவில்லை.
அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடி அவருடைய நோயை நான் சொஸ்தமாக்கினேன். அவராகவே முன்வந்து மெய்மறையிலே சேர்ந்தார் தவிர நான் அவரை ஒருபோதும் நான் கட்டாயப்படுத்தவில்லை.
நாம் இருவரும் பழக்கம் கொஞ்சமா? அப்படியே அவன் மறையில் சேர வேண்டும் என்றிருந்தாலும் என்னுடைய அனுமதி பெற்றல்லவா தாங்கள் சேர்த்திருக்க வேண்டும். அதை விடுத்து என்னை அறியாமலே நீங்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறே. என் மருமகளை பிரிய விட்டு மூத்த மதவனியோடு தான் வாழ வேண்டும் என்று கட்டாயமாக சொன்னீர்களாமே.
மாமன்னர் அவர்களே, ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் நீங்கள் திருமறை போதிக்கின்ற தவிட்டாத பாடம். ஆகவே அவராகவே முன்வந்து முதல் மனைவியுடன் வந்தார். அவருக்கு நான் ஞானஸ்தானம் கொடுத்து மெய்மறையில் சேர்த்துக் கொண்டேன். இதில் என்ன தவறு?
ஏனையா, நான் செய்து வைத்த திருமணம் பொய்யாய் போய்விட்டது. நீ செய்கின்ற திருமணம் மட்டும் உண்மையாக ஆக வேண்டும். அப்படித்தானே? நான் தான் நான்கு மனைவியர் இருந்தும் ஐந்தாவதாக மனம் செய்து முடித்தேனே, அப்புறம் என்ன புதிதாக நீர் மனம் செய்து வைத்தேன்? என் குடும்பத்திலே உனக்கு காட்டிய நன்றிக்கு என் குடும்பத்திலே சோதனை உண்டாக்கி காட்டுகிறாயா? இது தகுமா? மரியாதையாக சொல்கிறேன், விவாதம் வேண்டாம். நண்பனாக பழகிவிட்டீர்கள், அதனால் நான் மிகவும் பொறுமையாக இருக்கிறேன். மரியாதையாக சேர்த்து வைத்து விடுங்கள் இருவரையும்.
மாமன்னர் அவர்களே, இருமணம் இணைந்து ஒரு மனமாகி தினம் நறுமணம் தருவதுதான் திருமணம். நீங்கள் நினைத்தபடி பிரித்து வைப்பதற்கு இது ஒன்றும் விளையாட்டு பொருள் அல்ல. மன்னிக்க வேண்டும் மாமன்னர் அவர்களே.
முடிவாகத்தான் சொல்கிறீர்களா?
இறுதியாக உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்லுகிறேன்.
அப்படியானால் நானும் செய்கிறேன். நானும் உங்களை உயிரோடு விட போவதில்லை. என் மருமகள் வாழ் இருந்த மாட்டேன், உங்களை நான் உயிரோடு விட மாட்டேன். இப்படியே பழிக்கு பழி தீர்த்து விடுவேன். தடியத்தேவா, யார் கழுத்திலே கையை வைக்கின்றாய்? நான் யார்? உன் தந்தையடா, உன் தந்தை.
தந்தைதான், தந்தைதான். ஆனால் எனக்கு இவர் என் உயிரை கொடுத்தவர், என் தெய்வம். என் தெய்வத்தை கொண்டால் இந்த தடியத்தேவன் பார்த்துக் கொண்டு சும்மாக இருக்க மாட்டான்.
ஓஹோ, நாடு கொடுத்து நகரம் கொடுத்து உன்னை உயர்ந்தவனாக்கி என் மருமகளை ஐந்தாம் தாரமாக திருமணம் செய்து கொடுத்த நான் உனக்கு புதியவன், அவர் வந்து உனக்கு பழைய சொந்தம், அப்படித்தானே?
நாடு கொடுத்தீர்கள், நகடு கொடுத்தீர்கள், படும் பட்டம் கொடுத்தீர்கள், பதவி கொடுத்தீர்கள், எல்லாம் கொடுத்தீர்கள். ஆனால் என் உயிரை கொடுத்தவர், என் வாழ்வை கொடுத்தவர், நான் இந்த தடியத்தேவனை மீண்டும் நடமாடச் செய்தவர். அப்படிப்பட்ட தெய்வத்தை கொன்னால் இந்த தடியத்தேவன் எப்படி பார்த்துக் கொண்டு சும்மா
பார்த்துக் கொண்டிருப்பாளா? என் மருமகள் வாழ்வு இழந்திருக்கிறாளா? அதற்கு என்ன பதில் பதில் சொல்ல போகின்றாய்? இதற்காகத்தானா உனக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்?
நான் என்ன செய்வது அதற்கு? அவருடைய மதத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாடு இருக்கிறது. நான் சம்மதித்து விட்டேன். அவர் மதத்தில் சேர வேண்டும், சேர்ந்து விட்டேன்.
சரி, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறாய்?
எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும்.
சத்தியமா?
ஆமாம், நம்பிக்கை இல்லை.
என் மீது நம்பிக்கை இல்லையோ?
நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நல்லவர்தான். எப்பொழுது தெரியுமா? முன்பு நல்லவராக இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் நல்லவராக எனக்கு தெரியவில்லை. நீங்கள் சூனியக்காரன், எதையும் செய்ய துணிவீர்கள் என்பது எனக்கு தெரியும். தாங்கள் எப்படிப்பட்டவர்?
எந்த லட்சணத்தையும் தாங்கள் முடிக்கக்கூடிய திறன் படைத்தவர் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை. எனக்கு நிச்சயமாக நீங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும். தங்களால் இந்த துறவிக்கு எந்த ஆபத்தும் நேரிடாது என்று சத்தியம் செய்து தர வேண்டும்.
சத்தியம், சத்தியம், சத்தியம் தானே செய்ய வேண்டும்.
ஆமா
என் கையால் உன்னுடைய சுவாமிக்கு எந்த துரோகமும் எந்த பழியும் வந்து நேராது. இது சத்தியம்.
தந்தையே, சத்தியம் செய்திருக்கிறீர்கள், எச்சரித்து செல்கிறேன். அப்படி ஏதாவது நடந்துவிட்டால் இந்த தடியத்தேவன் பார்த்துக் கொண்டு சும்மாக இருக்க மாட்டான். தன்னையும் அழைத்துக் கொண்டு இந்த நாட்டையும் அழைத்து விடுவான். தடியத்தேவன் எச்சரித்து செல்கிறேன் மன்னர்களே, எச்சரித்து செல்கிறேன்.
இங்கு நாடக காட்சிகளை சிறந்த முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற ஏகே மீடியாவா ak media nadagam அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். கிராமத்தின் சார்பாக அவர்களுக்கு தருகிற மரியாதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நாடக கலைஞர் எல்லாரையும் பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்து அதுபோல பத்திரமாக சங்கத்திற்கு அழைத்து செல்ல இருக்கின்ற மிக முக்கியமான நபர் வாகன ஓட்டி டிரைவர் அவர்களை கிராமத்தின் சார்பாக செய்கிற மரியாதையை ஏற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறேன்.
<laughs> ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆளுகின்ற வெங்கநாத சேதுபதியின் குணம் தெரியாமல் பேசிவிட்டான் என் மகன் தடியத்தேவன். என் கையால் தான் கொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன். விடுவேனா? என் மருமகள் வாழ்வந்திருக்கிறாள், கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருக்கிறாள். விடுவேனா? இவனை விடுவேனா? உற்ற நண்பனாக இருந்தான். ஆனால் இப்பொழுது என் குடும்பத்திலே இப்படி ஒரு இப்படி ஒரு கொடுமையை செய்திருக்கின்றான். விடமாட்டேன், விடமாட்டேன். இப்பொழுது இப்பொழுது அதற்கான ஏற்பாடு எப்படி? ஓரியூரை ஆளுகின்ற என் தம்பி உடையத்தேவன் இருக்கின்றான். என் கையால் தானே கொல்ல மாட்டேன் என்று அவனிடம் சத்தியம் கொடுத்து செய்து கொடுத்தேன். அந்த சத்தியத்தின்படி நான் நடந்து கொள்வேன். ஆனால் என் தம்பி ஒரு ஒரு ஒரே ஒரு ஓரியூரை ஆளுகின்ற உடையத்தேவன் மூலமாக கொள்வேன், கொள்வேன்.
இந்த ஊரின் வளர்ச்சிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு சுய ஒழுக்கத்தோடு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பிற்கும் பாசத்துக்குரிய இளைஞர் மன்றத்தின் நண்பர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை ஊர் தலைவர் பெருமைப்படுத்தும் வகையில மேதகு இளைஞர் நற்பணி மன்றத்தாரினுடைய தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தயவு செஞ்சு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அருளானந்தருடைய தலை வெட்டுற சீனை பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கான முழு புண்ணியமும் கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு அருளானந்தரோட ஆசை நிச்சயம் கிடைக்கும்.
என் மருமகளை பிரித்து விட்டாய், உன் உயிர் எப்படி போகிறது என்று பார். யாரெங்கே இந்த கடிதத்தை பெற்றுக்கொள். உடனடியாக நீ ஓரியூர் சென்று என் தம்பி உடையத்தேவன் இந்த ஓலையை கொடுத்து இதில் கண்டபடி அவனை செய்ய சொல். இழுத்து செல்.
காசிநாதா, இன்ப துன்ப உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு விட்டேனே. பிறப்பிலே துவங்கும் வாழ்விற்கு இறப்பே முடிவு என்று சொல்வார்கள். ஒரு முறை பிறவி எடுக்கும் எந்த ஒரு ஜீவனுக்கும் சாவும் ஒரே முறைதான். விதி என்னும் சூறைக்காற்று சுழன்று அடிக்கின்ற பொழுது பூ என்றும் பிஞ்சென்றும் காய் என்றும் கனி என்றும் கருதுவதில்லை. இதுதான் ஐயா வாழ்க்கை, இதுதான் ஐயா வாழ்க்கையின் விதி. ஆண்டவா, உத்தமர்கள் பிறந்து வாழுகின்ற இந்த உலகத்திலே தீயவர்களுக்கு மட்டும் இடமளித்திருக்கிறாயே ஆண்டவா. நல்லவருக்கு துன்பம் வந்து அல்லல் படும் வேலையெல்லாம் நீ கல்லாகவே காட்சியளிக்கிறாயே ஆண்டவா. இந்த ஓரியூர் கோட்டை ஆண்ட உடையனத்தேவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வர வேண்டுமா? தீராத வியாதி, கோட்டை இருக்கு, கொத்தளம் இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, அதிகாரம் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, அனுபவிக்க உடம்பு இல்லையே என்னமோ.
சரி சரி. ஏங்க
யாரையா நீங்கள்?
தாங்களுடைய அண்ணன் லிகிதம் கொடுத்து அனுப்பியுள்ளார்கள். மிகவும் ஜாக்கிரதை.
நான் இருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறார், பிரித்து காமியும். அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அதன் பிரகாரம் செய்து விடுங்கள். ஐயா, தாங்கள் தான் அருளானந்தர் என்பவரோ?
ஆமாம்
நான் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீர்களா? கொடூர நோய், தீராத வியாதி, இந்த நோய் குணமாகவில்லை. இந்த நோயை குணமாக்கும் ஐயா.
உடையினத்தவரே, நீங்கள் படிப்பதை பார்த்தால் என்னை கட்டாயப்படுத்துவது போல் அல்லவா தெரிகிறது. நான் ஒரு சாதாரண துறவி, என்னால் உங்களுடைய நோயை குணமாக்க இயலாது.
ஏற்கனவே தடியத்தேவனுடைய உடம்பை குணப்படுத்தியதாக நான் கேள்விப்பட்டேன்.
மன்னர் அவர்களே, தடியத்தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்களே பின்பற்றியதால் அவருடைய நோய் அவரை விட்டு அகன்றது. ஆனால் நீங்கள் நோயை குணமாக்கினால் உங்களை நான் விடுதலை செய்கிறேன் என்று சொல்வது எந்த விதத்திலே நியாயம்?
அப்படி என்றால் என் நோயை குணப்படுத்த முடியாதா?
மன்னிக்க வேண்டும் உடையனத்தேவரே.
என் நோயை குணப்படுத்தினால் உன்னுடைய உயிர் என்னிடத்திலே, என்னுடைய உயிர் உன்னிடத்திலே, இருவருமே பிழைத்து சென்று விடலாம். என் நோயை குணப்படுத்தும் ஐயா.
உடையனத்தேவரே, ஆழ்கடலில் மூழ்கி ஆகாயத்தில் தாவி அரியவற்றை சாதிப்பது வீரம். ஆன்மீகத்தில் மூழ்கி ஆண்டவனை வேண்டி அன்பனாயாவது மாவீரம். பொருளை தேடி பூமியை பிளப்பது வீரம். அருளை தேடி ஆவியை துறப்பது மாவீரம். மண்ணுலக வேந்தனின் மறவர் படையில் சேர்ந்து மண்ணரசுக்காய் வாளேந்துவது வீரம். விண்ணுலக வேந்தனின் வேதனை களம் புகுந்து விண்ணரசுக்காய் வீரச் செயல் புரிவது மாவீரம். இந்த மண்ணிலே நான் ஒரு மாவீரனாக மறிக்க வந்திருக்கிறேன் ஒழிய உம்முடைய குஷ்டத்தை சொஸ்தமாக்கித்தான் நான் விடுதலை பெற வேண்டும் என்கிற அவசியம் எனக்கு இல்லை.
அப்படி என்றால் என் நோயை குணப்படுத்த முடியாதா?
மன்னிக்க வேண்டும் மன்னரே.
பெருமாள் குணமா?
என் நோயை குணப்படுத்த மறுக்கிறான். இவனை ஓரியூர் திட்டையில இழுத்துக் கொண்டு போய் ஒரே போடு தலை வெட்ட வர. ஆமா, உடனே அதை செய்ய. ஆனா நீ வேற எதையாவது வெட்டி நாயவோ நிறைய வெட்டி கொண்டாந்து அடையாளம் காமிக்க கூடாது. அப்படி காமிச்சேன்னா உன் குடும்பத்தை அழிச்சு போடுவேன். ஆமா, உடனடியா அதை செய்யி. அப்படி செஞ்சீன்னா உனக்கு நூறு ஏக்கர் எழுதி வைக்கிறேன், பொன் பொருள்லாம் தர்றேன். உடனடியா கூட்டி கொண்டு திட்டையில ஒரே போடு வெட்டு.
செய்கிறேன் மன்னா, அப்படியே செய்கிறேன்.
பெருமாள் குடும்பா,
சுவாமி
புடையினத்தேவரின் அரசவையிலே கொலை செய்கிற பணியை செய்கிற உமை உனது பணியை செய்யத்தான் நான் வந்திருக்கிறார். பெருமாள் குடும்பா,
சொல்லுங்க சுவாமி.
நான் தருகிற இந்த கடிதத்தை மேதகு பங்கு தந்தை மதுரை மேட்டாணியார் லெய்னஸ் அடிகளார் அவரிடம் ஒப்படைத்து விடுகிறீர்களா?
ஒப்படைக்கிறேன் சுவாமி. சுவாமி ஐயா அருளானந்த ஐயரே, தாங்கள் குற்றவாளியோ குற்றவாளி இல்லை என்று எனக்கு தெரியாது. ஒரு நீ நீதி அரசர் ஒரு மரண கைதிக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றினாலும் அதே கைதியை கடைசியாக அவருக்கு என்ன ஆசை இருக்கிறது என்று கேட்பார்கள். தாங்களுக்கு என்ன ஆசை இருந்தாலும் கூறுங்க ஐயா, நான் செய்து தருகிறேன்.
பெருமாள் குடும்பா,
சுவாமி
நான் தருகிற இந்த லிகிதத்தை பாசமிகு பங்கு தந்தையிடம் இதை மறக்காமல் ஒப்படைத்து விடுங்கள்.
ஒப்படைக்கிறேன் சுவாமி.
அருள் தந்தை லெய்னஸ் அடிகளார் அவர்களுக்கு அருள் தந்தை ஜான் டி பிரிட்டோ எழுதுவது. தந்தை அவர்களே, நான் என் தாயகமாகிய போர்த்துக்கல் தேசத்திலிருந்து இந்த மரப மண்ணிலே வந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மக்களிடத்திலே பரப்பிய பொழுது நான் சொல்லொண்ணா துயரத்திற்கு நான் ஆனானேன். எழுதுவதற்கு கூட ஒரு பேனா இல்லாமல் கரிக்கொட்டையை தூளாக்கி அதில் தண்ணீர் கலந்து மையாக்கி நான் வைத்திருக்கக்கூடிய அந்த சிலுவையாலே அதை தொட்டு தொட்டு உங்களுக்கு நான் எழுதுகிறேன். தந்தை அவர்களே, நான் இந்த இடத்திலே ஒரு அனாதையாக இருக்கப் போகிறேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்காக நீங்கள் தினமும் திருப்பலி ஒப்புக் கொடுங்கள். உங்களுக்காக நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசுகிறேன். இப்படிக்கு ஜான் டி பிரிட்டோ, ஓரியூர் கோட்டையிலிருந்து இதை உங்களுக்கு நான் எழுதுகிறேன். பெருமாள் குடும்பா,
சுவாமி,
இந்த கடிதத்தை மறக்காமல் கணம் பங்கு தந்தை லைனஸ் அடிகளார் அவர்களிடமும் அருள் தந்தை பல்தசார் தேகோஸ்தா அடிகளார் அவர்களிடமும் இதை ஒப்படைத்து விடுங்கள்.
எத்தனையோ குற்றவாளிகள் தலையை துண்டித்த வந்த பெருமாள் குடும்பம் இன்று என்னவென்று தெரியவில்லை. எனது மனதுக்குள்ளே ஒரே பயமும் பதட்டமும் என்னை வாட்டிக் கொண்டிருக்கிறது. இவர் நல்லவர் கெட்டவரா எனக்கு என்று தெரியாது. என்னுடைய பணி இவர் தலையை சூரிய பகவான் உதிக்கும் முன்னாடி இவர் தலையை நான் துண்டித்தே ஆக வேண்டும். இருந்தாலும் இவரை பார்த்தவர்களுக்கு என் மனதோ பரபரத்து கொண்டிருக்கிறது. என் கடமையை செய்து ஆக வேண்டும்.
பெருமாள் குடும்பா,
சுவாமி,
இதோ நான் இந்த இடத்திலே ஒரு அனாதையாக இறக்கப் போகிறேன் என்று எனக்கென இருக்கக்கூடிய ஒரே உறவு என் தாய் டோனா பிரிட்டஸ். நான் போர்த்துக்கல் தேசம் சென்று இரண்டாம் முறையாக இந்தியா திரும்பிய பொழுது நான் கப்பலில வந்து ஏறிய வரைக்கும் அந்த நாட்டு மன்னரிடத்திலே சொல்லி என்னை வரவிடாமல் தடுத்த என் அன்பு தாய், மகனே, எனக்கென இருக்கக்கூடிய ஒரே உறவு நீ மட்டும்தான், நீனும் செல்கிறாயே என்று எனது தாய் கதறினார்கள். அதை நினைக்கும் பொழுது என் இதயம் பதபதக்கிறது. நான் இந்த ஓரியூர் மண்ணிலே ஒரு அனாதையாக இறந்து விட்டேன் என்பதை என் அன்பு தாயிடம் நீங்கள் தெரிவித்து விடுங்கள் பெருமாள் குடும்பம்.
சுவாமி, இவர் அருகில் கூட செல்ல முடியவில்லை. இருந்தாலும் எனது பணியை நான் செய்தே ஆக வேண்டும். இரண்டாம் முறை முயற்சி செய்வோம்.
ஐயா, சுவாமி மாபெரும் சக்தி வாய்ந்த ஐயா, தாங்களிடத்தை தாங்கள் தலையை துண்டிக்க என்னால் முடியாது ஐயா, என்னால் முடியாது. என்னை விட்டு விடுங்கள், நான் எங்காவது சென்று வாழ்ந்து கொள்கிறேன் ஐயா, என்னை விட்டு விடுங்கள். நான் தாங்கள் தலையை நான் வெட்டாவிட்டால் என் தலையையும் என் குடும்பத்தையும் அழித்து விடுவார்.
பெருமாள் குடும்பம், என் அன்பார்ந்த நேச மக்களே, நான் இந்த மண்ணிலே இறக்கப் போகிறேன் என்பதை என்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. உங்களை எல்லாம் விட்டு பிரிய போகிறேன் என்பதை நினைக்கும் பொழுது என் இதயம் கனக்கிறது. பெருமாள் குடும்பம், இதோ எனது இறுதி ஜெபத்தை நான் முடித்துக் கொள்ளுகிறேன். மூன்றாம் முறையாக ஒரு முறை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். O Lord, you are my shepherd. You shall not want. He makes me to lie down in green pasture. He leads me beside the still waters. You anoint my head with oil. My cup runs over. I will fear no evil, for you are with me. Your rod and staff, they comfort me. You prepare a table in presence of my enemies. Surely goodness and mercy shall follow me for the days of my life. I will dwell in the house of God forever. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் இதயம் களி கூறுகிறது.
மூன்றாம் முறை பெருமாள் குடும்பம் அருளானந்தர் ஐயன் தலையை துண்டிக்க போறான். மூன்றாம் முறை அருளானந்த ஐயன் தலையை துண்டிக்காவிட்டால் இதே கொய்தவான் தலையை துண்டித்துக் கொள்வான் பெருமாள் குடும்பம். சூரிய பகவானே, அந்தோணியாரே.